அது கூட வச்சு சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டு
இதோட கத்திரிக்காய் தொக்கு. ஐ.
இவ்வளோ டேஸ்ட்டாக நான் கடையில் கூட உண்மையிலே சாப்பிட்டதில்லை குணா.
நிஜமா நீ செம்மையா செஞ்சுக்கிற. பார்த்து டன் டடாங். ஏய், செம்மையா இருக்குது கலரு.
பிரியாணி பிரியாணி அப்படியே அலேக்கா அப்படி கழட்டி இப்படி திருப்பி விடணும்.
ம்
இந்த இந்த டைமில் நீ ஏன்னு கேட்டிருக்கணுமே இதை.
ஏன் ஒன்றும் ம்
முக்கால் பதம் இது மாதிரி கொதிச்சுட்டு இருக்கும்போது போட்டுனா சும்மா டப்புன்னு வேறு லெவலில் தம் ஆகிடும்.
ஏய், செம்மையா இருக்குது.
அதுதான் தம் இது.
தீனா,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நீங்கள் வந்து நீங்கள் வந்து
நான் சொல்லிட்டேன். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. நிறைய பேர் வந்து என் வீடியோ போட மாட்டீங்களா கேட்டீங்க. எங்களுக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரில. பாப்பா இருக்கிறதுனால எங்களால் தினமும் வீடியோலாம் எடுத்து போட முடியல. அப்போ இப்போ வேற அவர் நவுறு வேற ஆரம்பிச்சிட்டாரா, அதனால் அவரை பார்க்கறதே எங்களுக்கு வேலையாக போச்சு. இன்னைக்கு வீடியோ போடுறோம், அதுவும் மங்களகரமாக பிரியாணியில் போடுறோம்.
அது மங்களகரமாவா
தீனா, இவ்வளோ நேரம் நான் பேசுகிறேனே, தீனா ஏன் கீழே குனிஞ்சிட்டு ஏதோ பண்ணுறாருன்னு தானே பார்க்குறீங்க. அவர் பிரியாணிக்கு வெங்காயம் வெட்டுறார், ஆனியன் கட் பண்ணிட்டு இருக்காரு அவரு.
கத்தி இல்லாமல்.
நாங்கள் வந்து செய்ய போகிறோம் இல்லை, செய்ய ஆரம்பிச்சிட்டோம். என்ன சொல்கிறது தீனா?
ஆமாம்,
தீனா இங்கே கொஞ்சம் பாரு.
பிரியாணிலே வந்து ஸ்பெஷலாக chicken biryani,
ம் chicken biryani தான் எப்பவுமே டேஸ்ட்டு. அப்புறம் ஏதோ ஒரு பேர் சொல்லி தீனா, செட்டிநாட்டு பிரியாணி தானே சொல்லுவேன்.
mutton biryani, திண்டுக்கல் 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 தலப்பாக்கட்டு பிரியாணி
திண்டுக்கல்லா? வாய் வளருது. திண்டுக்கல் தலப்பாகட்டி பிரியாணி வந்து மட்டன்ல செய்வாங்க, சூப்பராக இருக்கும்ல.
வேற லெவலாக இருக்கும்.
ம் மட்டன் தான் நல்லா இருக்கும் தீனா.
சிக்கன்லேயும் செய்வாங்க, மட்டன்லேயும் செய்வாங்க. அதில் முக்கியமாக பிரியாணினாலே ஃபஸ்ட்டு மட்டன் தான், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் ம் மட்டன் இல்லை சிக்கன்பா. நீ என்ன மட்டன்ற?
நீ மட்டனில் பிரியாணி சாப்பிட்டதில்லை, அதனால இப்படி சொல்கிற.
நிஜமா. ஏன்னா வெளியில வந்து மட்டன் ரேட்ல chicken biryani தான் போடுறாங்க. ஆனால் எனக்கு வந்து சிக்கன் தான் ரொம்ப பிடிக்கும் மட்டனோட. மட்டன்லாம் குழம்பு வச்சா நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும், நல்லா நெய் மாதிரி தெரியுமா?
அந்த கொழுப்புலாம் போட்டு வச்சுன்னா இன்னும் நல்லா டேஸ்ட் வரும்.
ம் எனக்கு அது மட்டும்தான் பிடிக்குமே மட்டனில். பாப்பா வேற நவுற ஆரம்பிச்சிட்டா, எங்களால் பார்த்தீங்கன்னா அவளை சமாளிக்க முடியல. பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை வதக்கிட்டு இருக்கோம். வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் வதக்கணும் நல்லா. எங்கே மாஸ்டரை காணோம்? தீனா எங்கே போன?
ம் நீ தான் ஒரு ஹெல்ப்பு கூட பண்ண மாட்ற.
சரி சரி ஃப்ரெண்ட்ஸ், தீனா வர வரைக்கும் நான் தான் பிரியாணி மாஸ்டர்.
கண்ணு வச்சீங்கன்னா நீ போய் பிரியாணி
ஆமாம், எனக்கு பிரியாணிலாம் செய்ய தெரியாது தீனா. குழம்புனா செஞ்சுருவேன், பிரியாணி இதுக்கப்புறம் தான் கற்றுக்கணும். நீயும் பத்து முறைக்கு மேலே பிரியாணி செஞ்சுட்டா எனக்கு கற்றுக்க தெரியல.
பூண்டு இஞ்சி இது பண்ண பாரு, கண்ணில் வச்சுக்கணும்.
ம் ம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாஸ்டர் வந்து இது என்ன தீனா?
ஆ கொத்தமல்லி இது கூடமா தெரில.
கொத்தமல்லி புதினா போட ஆரம்பிச்சிட்டாரு.
ம் புதினா அதுக்கப்புறம் தான். இப்போ கொத்தமல்லி.
என்னடா புதி பிரியாணியில் கீரையை போடுறேன்னு நினச்சிக்கினேன் நான். எனக்கு தெரியும் அது பேர், சும்மா கேட்டேன்.
ம்
ரெட் சில்லி பவுடர் கரெக்டா?
இது போன வாட்டி
ஃபஸ்ட்டு ரெண்டு இது ரெண்டாவதாக செஞ்ச பற்றியா அந்த பிரியாணியில் செம்ம காரம். போன வாட்டி செஞ்ச பிரியாணியில் அதிகமாக போட்டேன்.
அதுக்கு தான் இப்போ அதுக்கு தான் இப்போ அளவோடு வந்திருக்கேன்பா நான்.
ம் மேலே பூரா கொட்டிக்கினியா?
ம் ஏன்
ம் இவனா மேலே பூரா ரெட் கலரில் இருக்குது.
ரெட் கலர் சட்டை போட்டிருந்தா ரெட் கலர் தான் இருக்கும்.
ஃபன் பண்ண நல்லா இருக்கா?
அவ்வளோ மூளை எனக்கு பயங்கரமாக.
பா பார்க்கவே எப்படி இருக்கு பாரு நான் சூப்பராக இல்லை? ம்
ஃபுட் கலர்லாம் நிறைய பேர் போடுவாங்க, நமக்கு ஃபுட் கலர்லாம் போட முடியாது.
அது நல்லது இல்லை.
அதனால தான் வந்து நம்ம எண்ணெயிலே அந்த சில்லி பவுட்ரு போட்டோன்னா அதோட கலர் வந்துடும்.
ம் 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 சரி பார்ப்போம், நீ செஞ்சு கொடு, அப்புறமா பார்ப்போம்.
ஆமாம். ம்
என்ன இது? மிளகாத்தூளா?
இதுவா மிளகாத்தூளா?
ம் ம்
ரகசிய மசாலா.
<laughs> வாங்கடி செல்லம் வாங்க. ரகசிய மசாலாவா?
இதில் தான் விஷயமே இருக்குது பிரியாணியில். பாரு இப்போ.
இதுதான் இன்னைக்கு கஷ்டப்பட்டு அரைச்சிருந்தியா?
ஆமாம் ஆமாம், அதுதான் டேஸ்ட்.
ம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தண்ணி ஊற்றி அரிசி போட வேண்டியதுதான். ம் சரி, நம்ம வீட்டில் ஒன்றுக்கு ரெண்டு சிலிண்டராக இருக்கு, நீ ஏன் அடுப்பில் எடுக்கிற? தீனா என்ன தீனா பிரியாணி செய்ய சொன்னா சிக்கன் குழம்பு செஞ்சுட்டு இருக்க?
ம் இது அப்படியே சால்னா எல்லாம் டிமினன் பரோட்டாக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம் அப்படியே.
ம் ம் சால்னா மாதிரியா?
ஆமாம், உப்பு பார்த்துலாமா?
சரி, இப்போ நீ என்ன செய்யற சொல்லு.
உப்பு காரம் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது.
பிரியாணி. ம் சரி சரி.
இப்போ வந்து இது என்ன தெரியுமா?
ம் இது என்னது? அரிசி.
வடித்த சாப்பாடு ஒரு முக்கால் பதம்.
ம் என்ன முழுசா வேகல ஒன்றும். ம்
இது மாதிரி கொதிச்சுட்டு இருக்கும்போது போட்டுனா சும்மா டப்புன்னு வேறு லெவலில் தம் ஆகிடும்.
செம்மையாக இருக்குது.
அதுதான் தம் பிரி இது என்ன வடி பிரியாணி.
ம்
தம் பிரியாணி வந்து நம்ம சாதா எல்லாம் வீட்டில் செய்வாங்க பார்த்தியா?
ம்
வடி பிரியாணி வடித்து
ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக செய்கிறாங்க தீனா பிரியாணி. ஹே, இதில் வந்து புதினா பட்டை எல்லாம் போட்டியா?
ஆமாம் சாப்பாட்டில் போடணும்.
ம் நீ தான் நான் அடுப்பில் வந்து செய்கிற, அப்போ கண் எரியும் தான் புகையில.
தம் போட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாமா?
ம் பிரியாணி வந்துட்டு இருக்குமா தீனா?
ம்
இதுனா நெருப்பா?
ஆ இதெல்லாம் என்ன அப்புறம் என்ன நெருப்பு இல்லாமல் என்ன? ஓ இந்த அலேக்கா அப்படியே தூக்கி இப்படி வைக்கணும்.
ம்
ரெடி ஒன்
துணி எடுத்துக்க பார்த்து. டன் டடாங். ஏய் செம்மையாக இருக்குது கலரு,
பிரியாணி
வாசனை சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ம் அடுத்து என்ன பண்ணுதுன்னா?
பிரியாணி அப்படியே அலேக்கா அப்படி கழட்டி இப்படி திருப்பி விடணும்.
ம்
இந்த இந்த டைமில் நீ ஏன்னு கேட்டிருக்கணுமே, இதை
ஏன்?
மேலே இருக்கிற அரிசிலாம் வந்து கொஞ்சம் ட்ரையாக இருக்கும்.
ம் ம்
அதை இப்படி திருப்பி போட்டால் இன்னும் கொஞ்சம் வெந்துடும் அதெல்லாம்.
ம் ம் சரி சீக்கிரம் தீனா, பார்க்கும்போதே நாக்கில் எச்ச ஊறுது.
ஓகேவா?
இப்போ என்ன பண்ணும் தீனா?
இப்போ இதுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு அஞ்சு ஒரு ரெண்டு நிமிஷம் இதை அப்படியே கொஞ்சம் மூடி விடணும்.
ம் ம் மறுபடியுமா?
நான் சொன்னேன்ல, அதை இப்போ நம்ம திருப்பி விட்டது வேகணும்ல கொஞ்சம், அதுக்காக இதை கொஞ்ச நேரம்
ம் சரி சரி. ம் கொஞ்ச நேரமா? எத்தனை நிமிஷம்?
ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கழிச்சு எடுத்தோன்னா பிரியாணி, சிக்கன் பிரியாணி, செமையான பிரியாணி ரெடி ஆகிடும்.
சரி சூப்பர். ம் நிமிஷம் ஆயிடுச்சா?
ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, மறுபடியும் ஓப்பன் பண்ணலாம்.
சீக்கிரம் தீனா, கண்ணு முன்னாடி பிரியாணி காட்டிட்டு இம்மா நேரம் வெயிட் பண்ண வைக்கிறேன்.
இப்போ இது யார் டேஸ்ட்டு பார்க்குறது?
நானா?
பார்த்து சொல்லிடுறியா?
ம் என்ன சிக்கனே ஐ செம்ம வாசனை தீனா, அப்படியே பூ மாதிரி வந்து ரைஸ் உதிரி உதிரியா
வந்து டேஸ்ட் பார்த்து சொல்லு எப்படி இருக்குன்னு.
அப்பா சுடுது. ம் சூப்பர் பிரியாணி மாஸ்டர், செம்ம டேஸ்ட்டு.
சூப்பரா? சரி ஓகே.
ம் தீனா என்ன தீனா பிரியாணி விட்டு சாப்பிட்ற?
ம் ஏசி போட்டுருவோம் ஃபஸ்ட்டு.
ம்
ஏன்னா அனலில் இவ்வளோ நேரம் என்ன இருந்தாலும் அந்த அடுப்பில் ஏன் தெரியுமா நான் சிலிண்டர் செஞ்சால் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும்.
ம் ம்
ஏன் அடுப்பில் செஞ்சேன்னா நம்ம அடுப்பில் செஞ்சால் மட்டும்தான் அந்த ஃபுல் பிரியாணி டேஸ்ட்டை கொண்டு வர முடியும்.
சரி சரி.
ஓகேவா?
ம் நீயே செஞ்சு நீயே சாப்பிட்றியா?
இதோ நீ இப்போ தானே ஒரு தட்டு சாப்பிட்ட.
மாஸ்டர் உங்கள் பிரியாணி சாப்பிட்டு சாப்பிட்டு டேஸ்ட்டாக இருக்கு மாஸ்டர்.
இதோ இப்போ இந்த மசாலா இருக்குது பார்த்தியா, அந்த மஸ் இதோ
ம் ஏதோ ம்
அந்த மசாலா கூட லைட்டாக கறி வச்சு எடுத்து சாப்பிட்டேன். ஃபஸ்ட் டைம் தான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன்.
ம்
டேஸ்ட் கூட நீ தான் பார்த்த, உப்பு நீ தான் பார்த்த.
சூப்பராக இருக்குது. ம்
ம்.
பாப்பாக்கும் பிரியாணி வேணுமா? கத்துறா வேற அவ.
எப்படியும் ஒரு கடையில் வாங்கினா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது பிரியாணி.
ம்
வேற லெவல், செம்ம டேஸ்ட்டாக இருக்குப்பா.
சூப்பர் சூப்பர், செம்ம டேஸ்ட், வேற லெவல். பிரியாணினாலே தீனா தான். எனக்கு பிரியாணிலாம் செய்ய தெரியாது. இவ்வளோ அழகாக சமைக்கிற ஹஸ்பண்ட் இருக்காரு, ஆனால் எனக்கு இன்னுமே பிரியாணி சமைக்க தெரியல. சூப்பராக இருக்கா?
நான் மட்டும் செய்கிறேன்னு நினச்சிக்காத, கல்யாணம் பண்ணால் எல்லாரும் செஞ்சு தான் ஆகணும் பிரியாணிலாம்.
ம் <laughs> பிரியாணியில் வேலை, வீட்டு வேலை எல்லாம்.
ஏன்னா இந்த பொண்டாட்டி செய்கிற பிரியாணிலாம் தக்காளி சாதம், புளி சாதம், லெமன் சாதம் இப்படியே செய்யுங்க.
தக்காளி சாதம்னு அது எத் நீ அப்பல மேரேஜ் ஆனது இதுதான் நீ சொல்கிற பின்ன.
ஒரு நாள் கற்றுக் கொடுக்குறேன் உனக்கு பிரியாணி செய்ய.
சரி.
நானும் எவ்வளோ நாள் தான் செய்யறது.
ம் ஒரு நாள் உனக்கு பிரியாணி செஞ்சதே அப்பான்னு இப்போ நாள் முழுக்கவும் நாங்கள் துணி துவச்சினு என் ஜாமான் குழம்பு செஞ்சுன்னு.
ரொம்ப டேஸ்ட். ம் ஒன்று மறந்துட்டோம், பிரியாணினாலே அந்த ஆனியன் கிச்சடி தான் ஸ்பெஷல்.
ம் என்ன?
போ சீக்கிரம் அந்த ஆனியன் அந்த ஆனியன் ஆனியன் ரெடி பண்ணி போ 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 ஓடு ஓடு ஓடு.
ஐயோ, என்ன இப்போ வேலை வாங்குவியா? சரி சரி. என்ன?
குணா, இப்போ சாப்பாடு கொஞ்சம்
ம் ஹை, எனக்கு நீ பாராட்டு சொல்லணும். நீ சொன்ன வேகத்தை ஆனியன் எடுத்துன்னு வேறு.
ஆ ஓ அதுக்காக ஒரு thanks thanks பொண்டாட்டி.
சரி சரி.
இப்போ வந்து இந்த சிக்கன் இப்படி பிச்சு அந்த இது என்னது ஆனியன் கிச்சடியா அது கூட வச்சு சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டு
ம் ஆனியன், இதோட கத்திரிக்காய் தொக்கு. ஐ
இவ்வளோ டேஸ்ட்டாக நான் கடையில் கூட உண்மையிலே சாப்பிட்டதில்லை குணா.
நிஜமா நீ செம்மையா செஞ்சுக்கிற.
வேற லெவல் பிரியாணி,
ம் சூப்பர்,
செம்ம டேஸ்ட்டாக இருக்குப்பா. ம் ஃப்ரெண்ட்ஸ், வந்து பிரியாணி வந்து பார்த்தீங்கன்னா Chicken biryani நல்லா டேஸ்டியாக, அதுவும் பாஸ்மதி ரைஸில் ஹோட்டல் டேஸ்ட்டோட பெஸ்ட்டான டேஸ்ட்டாகவே ரொம்ப செம்ம டேஸ்ட்.
செம்ம டேஸ்டா. ம்
அப்படியே நம்ம வந்து ஹோட்டல்லலாம் சாப்பிடுவோம் பார்த்தியா, அதே டேஸ்ட்டில் சூப்பராக இருந்துச்சு.
அதே டேஸ்ட்டு.
நீங்களும் இந்த மாதிரி வந்து இது வந்து இந்த பிரியாணி டேஸ்ட் உங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒரு நாளைக்கு உங்களுக்கு வந்து செஞ்சு எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பிரியாணி ஒரு கட்டு கட்டியாச்சு. அவ்வளோதான். இப்போ ஒரு சின்ன ஒரு பிரியாணி சாப்பிட்ட மயக்கத்தில் நல்லா தூக்கம் வருது, குட்டி தூக்கத்தை போட போகிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
பாய்.